மயோனிஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டார்டருக்குலாம் சிக்கனுக்கோ இல்லை வெஜ் கட்லெட்டோ இந்த மாதிரி எந்த ஒரு ஃப்ரை பண்ணுற ஐட்டம்ஸ்க்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்துக்கலாம். நான் பால் வந்து 100 கிராம் வந்து 100 கிராம், அதாவது ஒரு சின்ன கிளாஸில் 100 கிராம் எடுத்திருக்கேன். சாரி, 100 ml எடுத்திருக்கேன். அதே மாதிரி அதுக்கு தேவையானது வந்து இந்த கிளாஸில் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கிளாஸ் பாலுக்கு இப்போ 2 கிளாஸ் ஆயில் ஊற்றணும். ஆயில் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க, இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நான் மஸ்டர்டு, உங்களுக்கு மஸ்டர்ட் சாஸ் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடுகை வந்து லைட்டாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. மிளகும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். கடுகும் மிளகும் கொஞ்சமாக வந்து போட்டு நல்லா அரைச்சி கொஞ்சமாக இந்த மாதிரி தூள் மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் ஒரு ஹாஃப் லெமன் வந்து கட் பண்ணி அதை ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட லெமன் ஜூஸ் இல்லை அப்படின்னா ஆப்பிள் வினிகர் இந்த மாதிரி வினிகர் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் சுகர் சும்மா ஒரு அரை டீஸ்பூனுக்காக, அப்புறம் சால்ட் ஒரு 1/4 டீஸ்பூன். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உங்ககிட்ட பிளெண்டர் இல்லைன்னா, பிளெண்டர் இருந்துச்சுன்னா கையில் செஞ்சுக்கோங்க. அப்படி பிளெண்டர் இல்லைன்னா அந்த மாதிரி மிக்சியில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு மில்க் ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. பாலை ஊற்றிட்டு ஒரு பிஞ்சு சால்ட்டு போடுவோம். இவ்வளோ சால்ட் கரெக்டாக இருக்கும். இப்போ சுகர், இவ்வளோ சுகர் போதும். இப்போ அந்த மஸ்டர்ட் அண்ட் பெப்பர் அந்த பொடியை போட்டுக்கோங்க. அப்புறம் லெமன் ஜூஸ் அதையும் ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ ஆயில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் அடிங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கிளாஸ் ஊற்றிக்கோங்க. ஒரே இதாக ஊற்றினா திரி திரியாக வந்துடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி அடிங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போ வந்து மிக்சியை வந்து ஆன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அடிங்க, வெளியில் தெரிக்காத மாதிரி. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ அடிச்சுப்போம். மிக்சியில் நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கிளாஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அடிச்சுட்டு எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். அரைச்சாச்சு. சாரி, நான் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்ல மறந்துட்டேன். ஸ்டார்டிங்லேயே வந்து நீங்கள் பால் வந்து எடுக்கிறீங்க இல்லைங்களா, அதை வந்து நல்லா காய்ச்சிட்டு அதை ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அந்த ஒரு மாதிரி அந்த லைட்டாக ஐஸ் ஆயிருந்துச்சுன்னா அந்த கூலிங் போனதுக்கப்புறம் பால் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமே நீங்கள் வந்து அடிச்சிங்கன்னா அந்த க்ரீமி கன்சிஸ்டன்சி கிடைக்கும். பால் வந்து நார்மலாக பச்சை பாலாக அடிக்காதீங்க, அது கிருமியாக இருக்கும். ஸோ காய வச்சு அந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சு எடுத்தாவே பால் கொஞ்சம் கெட்டியாக அந்த க்ரீம் மாதிரி கிடைக்கும். ஸோ அந்த இதை செஞ்சுக்கோங்க. இன்னொன்று வந்து இப்போ மிக்சியில் வந்து அரைச்சதுக்கு பிறகு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நான் வந்து 2 கிளாஸ் வந்து மில்க் ஊற்றலை, சாரி 2 கிளாஸ் ஆயில் ஊற்றலை, நான் அது 1.25 கிளாஸ் தான் ஊற்றினேன். இன்னொரு 1 கிளாஸ் ஊற்றி அரை கிளாஸ் தான் வந்து ஊற்றிருக்கேன். அப்போவே வந்து இந்த அளவுக்கு க்ரீமி கன்சிஸ்டன்சி கிடைச்சிருச்சு. ஆயில் வந்து அதிகம் சேர்க்க விரும்பாதவங்க போதும், இந்த இது செஞ்சாவே இந்த மாதிரி பாருங்கள் ரொம்ப கெட்டியாக வந்திருக்கு. உங்களுக்கே பார்த்தாவே தெரியும் மயோனைஸ் எப்படி லிக்விடாக இல்லாமல் எப்படி கெட்டியாக வந்திருக்குன்னு. அதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ ஆயில் வந்து அதிகம் சேர்க்காம இருக்கிறது வந்து அந்த பால் வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சு எடுத்தனால அது ரொம்ப கெட்டியாக இருக்கவும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஆயில் அதிகமாக சேர்க்கணும்னு கூட அளவு இல்லை, இந்த மாதிரி 1.5 கிளாஸ் சேர்த்தாவே போதும். நல்லா அரைச்சாச்சு பாருங்கள், அரைச்சி வந்துருச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. சாஸ் கன்சிஸ்டன்சி நல்லாவே வந்துருச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயில் வந்து சிலர் பாதிக்கு பாதி, 1 கிளாஸ் பால்னா 2 கிளாஸ் ஆயில் இப்படி தான் ஊற்றுவாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி ஸ்டெப்ஸில் பண்ணோம்னா ஆயில் கம்மியாகவும் யூஸ் பண்ணலாம், நமக்கு சாஸும் ரெடியாக நல்லா கெட்டியாக கிடச்சிரும். பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்குலாம் இது ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.